ரெட்டிப்பு வயசுல திருமணம் செய்யலாமா அப்படிங்கறத பாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பொதுவா திருமணம் அப்படிங்கிறது நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலயுமே ஒரு முக்கியமான நிகழ்வுன்னு சொல்லலாம். ஒரு புதிய உறவோடு ஒரு புதிய வாழ்க்கை பாதையை நம்ம தொடங்குறது தான் இந்த திருமணன்ற பந்தம். அப்படிப்பட்ட திருமணத்தை நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து பெரியவங்கிட்ட ஆலோசிச்சுதான் நம்ம காலங்காலமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா இல்ல, கண்டிப்பா வயசையும் நாம பார்க்கணும். எந்த வயசுல திருமணம் பண்றோங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஜோதிடத்தின்படி திருமணத்திற்கு ரெட்டிப்பு வயசு உகந்தது அல்ல. ரெட்டிப்பு வயசுனா 2, 4, 6 அப்படின்னு ரெட்டப்பட எண்கள் கிடையாது. 4, 8, 16, 32, 64 இதுதான் ஜோதிடத்தின்படி ரெட்டிப்பு வயசு. ஒருத்தரோட ஜனனகால ஜாதகத்தின்படி திசை விடுதியோ அல்லது சில கிரகங்கள் மாரகத்திலேயோ இருந்தா ரெட்டிப்பு வயசுல பாதிப்பு அதிகமா இருக்கும். அதனாலதான் ஜோதிடர்கள் ரெட்டிப்பு வயசை திருமணத்திற்கு எடுத்துக்கிறது இல்ல.